Nayanthara beyond the fairytale அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரி நெட்ஃப்ளிக்ஸில் நவம்பர் 18ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த டாக்குமெண்ட்ரியில் நயன்தாராவோட தனிப்பட்ட வாழ்க்கை, திரைப்பயணம், வெற்றி, தோல்வி, அவர் சந்தித்த பிரச்சனை, காதல், கல்யாணம்னு எல்லாத்தையுமே பற்றி சொல்ல போகிறாங்க. சமீபத்தில் டாக்குமெண்ட்ரியோட ட்ரெய்லர் வெளியாகி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாக்குமெண்ட்ரியில் நயன்தாரா நடித்த பல படங்களோட சாங்ஸ், வீடியோ கிளிப்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் nanumrowdythan படத்தில் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ், வீடியோஸ் எதுவுமே இடம்பெறாமல் இருக்குது. nanumrowdythan படம் மூலமாக தான் விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் நெருங்கிய பழக்கம் ஏற்பட்டு அதன் பின் காதலாக மாறுனுச்சு. அப்படிப்பட்ட இந்த படத்தோட சாங்ஸ், வீடியோஸ் எதுவுமே இடம்பெறாததுக்கு இந்த படத்தோட ப்ரொடியூசரான தனுஷ் தான் காரணம்னு சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. நயன்தாரா அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டாக்குமெண்ட்ரியோட ட்ரெய்லரில் nanumrowdythanங்கிற படத்துல இருந்து 3 செகண்ட் கிளிப் யூஸ் பண்ணியிருந்தோம். தனுஷ் அவர்கள் இதை பார்த்துட்டு உடனே ரிமூவ் பண்ணுங்கன்னு லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அப்படி இல்லைன்னா 10 கோடி நஷ்ட ஈடு கேட்டிருக்காரு. அதுவும் அந்த வீடியோ எங்களோட மொபைலில் தான் எடுத்தது. தனுஷ் அவர்கள் வேணும்னே எங்கள் மேலே இருக்க வன்மத்தில் தான் இப்படி பண்ணுறாரு. nanumrowdythan படத்தை பார்த்துட்டு தனுஷ் அவர்கள் ரொம்பவே மோசமாக பேசினார். ஆனால் அந்த படம் ரொம்பவே ஹிட் ஆயிடுச்சு. அது அவருக்கு பிடிக்கலை. அந்த வன்மத்தில் தான் இப்போ வரைக்கும் தனுஷ் அவர்கள் இப்படி பண்ணிட்டு இருக்காரு. ஆடியோ லான்ச்சில் நல்லவர் மாதிரி பேசுகிற தனுஷ்க்கு அந்த மாதிரி நடந்துக்க தெரியணும்னு சொல்லியிருக்காங்க நயன்தாரா. மேலும் இந்த டாக்குமெண்ட்ரி 2 வருஷத்துக்கு மேலே டிலே ஆனதுக்கு காரணமும் தனுஷ் தான் சொல்லியிருக்காங்க. nanumrowdythan படத்தோட சாங்ஸ்க்கு வீடியோஸ் கிளிப்ஸை கேட்டு கேட்டு தனுஷ் பர்மிஷன் கொடுக்கல. விக்னேஷ் சிவனும் தனுஷ்க்கு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. வாழு வாழ விடு. தனுஷ் பேசின ஸ்பீச்சையே தனுஷ்க்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு. தனுஷ் இப்படி பண்ணுறது ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிக்காத ஒரு செயல் மாதிரி தான் இருக்குது. தனுஷை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். சினிமா விஷன் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.